திட்ட திட்ட திண்டுக்கல்லு எங்க பொதுச் செயலாளர் எடப்பாடி பவர்ஃபுல்லு என அடுக்குமொழி வசனம் பேசியுள்ள முன்னாள் அமைச்சர் cellur raju மதுரையில் பொதுக்குழு நடத்தி தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொண்ட திமுகவால் இனிமேல் பத்து ஆண்டுகளுக்கு ஆட்சிக்கு வர முடியாது என பழைய வரலாற்றை புரட்டி எடுத்து பாடம் நடத்தியுள்ளார்.
மதுரையில் எப்பப்போ பொதுக்குழு கூடுதோ அப்போல்லாம் அந்த பொதுக்குழு கூடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி, அடுத்த முறை ஒரு பத்து ஆண்டுகளுக்கு அவங்களுக்கு ஆட்சிக்கே வர முடியாது, வனவாசம் போடுறது தான். அது எப்படி தெரியல, அவங்களே இங்கே எவ்வளோ போட்டு அந்த ராசி பாருங்க, மதுரையின் ஒரு ராசியே. அதுக்காக தான் மதுரைக்காரங்க மதுரையை வந்து அவங்கள பிடிக்காம போனது. யாரோ சொல்லி நம்ம முதலமைச்சரை ஏமாற்றி விட்டாங்க. தனக்குத்தானே சூனிய வைத்து திமுக. அடுத்து எந்த இனிமேல் இன்னும் பத்து வருஷம் இல்லை, இனிமேல் அந்த ஆட்சிக்கே வர முடியாது. கலைஞர் ஏதோ தத்தி புத்தி கொண்டு வந்தார், இனி நீ நிச்சயமாக முடியாது என்பதை மட்டும் தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் நம்ம முதலமைச்சர் வந்து எங்கள் பொதுச் செயலாளர் வைகிறாருன்னு திட்டத்தட்ட திண்டுக்கல்லப்பா நாங்கள் எங்கள் முத எங்கள் பொதுச் செயலாளர் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கார், இல்லைன்னா திட்ட மாட்டார்ல.